அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து முருங்கை பூவு பொரியல் வைக்க போகிறேன். முருங்கைப்பூ கோய் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய் பூ, தேங்காய் எண்ணெய், ரெண்டு முட்டை, பச்சை மிளகா, சால்ட்டு. இன்னும் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சிருக்கேன். இதில் நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கண்ணாடி பதம் வர வதக்குதேன் வெங்காயத்தை. அதுக்கப்புறம் நம்ம இந்த முருங்கை பூவை இதில் ஆட் பண்ணணும். ரெண்டு முட்டையை ஆட் பண்ணுதேன். கரம் மசாலா பொடி போடுதேன்.
நான் இந்த கரம் மசாலா பொடி ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ நான் சேல்ஸ் பண்ணுதேன். இந்த கரம் மசாலா பொடி உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்க. நான் எப்படி ஆர்டர் பண்ணணும்னு நான் சொல்லுதேன்.
லாஸ்ட்ல தேங்காய் பூ போட்டு இந்த சால்ட்டு உங்களுக்கு தேவைக்கு சால்ட்டு உப்பு போட்டுருங்க. போட்டு கிண்டி விடுதேன். கேஸை ஆஃப் பண்ணிடும். பாருங்க, வச்சு முடிச்சிட்டேன். லாஸ்ட்ல தான் சால்ட்டு போடணும். ஃபர்ஸ்ட்ல போட்டா கசப்பு தன்மை வரும். நீங்க இறக்கக்கூடிய சமயம் சால்ட்டு போட்டு இறக்குங்க. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னும் நம்ம இத ஒரு பிளேட்ல மாத்தும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த முருங்கைக்கீரை பூ வந்து நமக்கு வெள்ளை அணுக்களுக்கு இது சாப்பிட்டா நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, சுகர் நல்லது, கல்லீரலுக்கு நல்லது. இது ரொம்ப சூப்பரான ஒரு பொருள். இது அடிக்கடி வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நீங்க வச்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க இதே மாதிரியே நான் வச்ச மாதிரியே நீங்க வச்சு சாப்பிடுங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் கிடைக்காத பொருள். கறி மீன் எல்லாம் கிடைக்கும், இந்த பொருள் கிடைக்காது. இதை நீங்க அடிக்கடி வாங்கி சாப்பிட்டு பாருங்க. குழந்தைகளுக்கு கொடுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.